முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை அமைச்சர் ரகுபதி அணிவித்தார். தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் தலைவருமான டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவானது தமிழகம் முழுவதும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட வர்த்தக அணியின் சார்பில் அறந்தாங்கி பேரறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனையில் கலைஞர் பிறந்த நாளில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு பத்தாவது ஆண்டாக குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை வர்த்தக அணியின் சார்பில் இயற்கை மற்றும் நீர்வளத்துறை அமைச்சர் ரகுபதி அணிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உதயம் சண்முகம், அறந்தாங்கி நகர திமுக செயலாளர் ராஜேந்திரன், அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த், திமுக ஒன்றிய செயலாளர்கள் பொன் துரை, பொன் கணேசன், சக்தி ராமசாமி, பொதுக்குழு உறுப்பினர் மஞ்சக்குடி வீரையா, மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் மணிராஜன், நசருதீன், தகவல் தொழில்நுட்ப அணி ஹரி விமலாதிராஜன், செந்தில்வேலன், பழனிக்குமார், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சக்திவேல், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மாரியப்பன், நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிராமன், சரோஜா தேவி, உதயசூர்யா, கைலாசம், காசிநாதன் மற்றும் முன்னாள் கவுன்சிலர்கள் ராமசாமி, சோம ஆறுமுகம், தமிழ்மறை செல்வன், முருகன் நாராயணன், ராவுத்தர்கனி, வர்த்தக அணி துணை அமைப்பாளர் எல் என் புரம் பாஸ்கர், நகர வர்த்தக அணி சுபாஷ், திமுக நகர பொருளாளர் அனந்தராமன், அன்பு, இளைஞரணி ஐயப்பன் சங்கர், அபுதாகிர் உட்பட நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் வட்டக்கழக ஒன்றிய கழக நிர்வாகிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாவட்ட வர்த்தக அணியின் சார்பில் நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்ற சுப்பிரமணியன் செய்திருந்தார்.
அண்ணே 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 செல்லு சேர்மன் பாருங்க, அப்படியே சேர்மன் சேர்மன் இங்க பாருங்க, மூவாயிரம் போடுற மாதிரி பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, அண்ணே பாருங்க சார், அமைச்சர் சார். சக்தி அண்ணா எங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க. அம்மா அப்படியே இங்க பாருங்கம்மா. தள்ளி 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 சார் சார்.
அண்ணா மண்டை மண்டை வருதுண்ணே. ஓகேண்ணே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அதான் கையில நீட்டாதீங்க, அதான் கை நீட்டாதீங்க. அதான் கொஞ்சம் கொஞ்சம் கை.
இங்க பாருங்க, வீடியோ பாருங்க.
அப்படியே போயிருங்க, போயிருங்க. அப்படியே வெளியில வெளியில போங்க, போங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க.
யாரும் தலைவா?
கேளுங்களேன். தெற்கு மாவட்ட சார்பாக மாவட்ட திமுக சார்பிலும் மாவட்ட வர்த்தக அணி சார்பிலும் முத்தமிழ் அறிஞர் செம்மொழி நாயகர் டாக்டர் கலைஞர் என்றும் அழியாத நினைவு சின்னம் அவருடைய பிறந்த நாள் நூற்றி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு வருடந்தோறும் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அற தெற்கு மாவட்ட வர்த்தகணி சார்பில் வர்த்தகணி நிர்வாகிகள் அனைத்து முயற்சிகளும் நகர கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர், நகர செயலாளர் ஆகியோருடைய ஒத்துழைப்போடு மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் என்ற முறையிலும் அறந்தாங்கி நகர்மன்ற துணைத் தலைவர் என்ற முறையிலும் இந்த நிகழ்ச்சியை பத்தாம் ஆண்டாக சீரும் சிறப்புமாக தொடர்ந்து மாண்புமிகு எங்கள் மாவட்ட கழக செயலாளர் இயற்கை வளம் அமைச்சர் அவர்களுடைய சீரிய தலைமையில் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் மூணு ஆறு பன்னெண்டு மணியிலிருந்து அடுத்த நாள் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், பேபி கிஃப்ட், இனிப்புகள், ஸ்வீட்டு அனைத்தும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த வருடமும் மாண்புமிகு அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அவருடைய சீரிய தலைமையிலும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையிலும் நகர்மன்ற தலைவர் மற்றும் நகரச் செயலாளர் ஆகியோருடைய சீரிய முன்னிலையிலும் சக கழக நிர்வாகிகளும் கழக முன்னோடிகளும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர அனைத்து அமைப்பாளர் பொறுப்பாளர் முன்னிலையிலும் சீரும் சிறப்புமாக தொடர்ந்து செய்து வருகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு என்று நம்முடைய கழக காவலர் மாண்புமிகு முதலமைச்சர் ஆணைக்கு இணங்க தயாராக தொகுதி முழுவதும் நகர் முழுவதும் வளம் வந்து கொண்டிருப்போம் என்று இந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்க.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர்.